துவாரகையில் நடக்கும் நிகழ்வு பற்றி அறிவாயல்லவா?
நன்கறிவேன். அதை எண்ணி வருந்தவும் செய்கிறேன். இதை நான் தடுப்பதற்கு முயற்சித்தால் துவாரகையில் வசிப்பவர்கள் அதர்ம வழியில் செல்வரோ என அஞ்சுகிறேன். ஒரு நதி பாய்ந்தோடாது நின்றால் அதன் பிரவாகமானது மேலும் கூடிவிடும். இந்த அகிலத்து வாசிகளும் தர்ம வழிதனை புறக்கணித்தால் விரைந்து அதர்மக் கடலில் மூழ்கிவிடுவார்கள்.
இவை அனைத்திற்கும் யுதிஷ்டிரன் ஒருவனே காரணம். அன்று சூது விளையாட்டில் அவன் தன் மனைவியை பணயமாக்கினான்.
தமதெண்ணம் தவறானது. குற்றம் இழைத்தது யுதிஷ்டிரரும் அல்ல, யுவராஜன் துரியோதனனும் அல்ல. குற்றம் சாட்ட வேண்டியது தர்மத்தையே. அது அன்று சூழ்ச்சியால் சாய்ந்தது. சதிச் செயலால் செய்வதறியாது சிதைந்து உறைந்தது. தர்மம் எனப்படுவது குல வழக்கம் என்ற கூற்றினைக் கொண்டு அன்று நிலை குலைந்து நின்றது.
சற்று விளக்கமாக.